நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. முன்னர் நான் அவரை பழித்துரைத்தேன், ஆயினும் அவர் எனக்கு இரங்கினார் என்று பவுலடியார் தன்னுடைய குறையின் மத்தியிலும் கடவுளுடைய நிறைவை உணர்ந்து ஆண்டவரை புகழுகிறார். நாமும் பலவிதத்தில் கடவுளுக்கு இகழ்வை கொடுத்தாலும் அவர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். அவர் கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் நம்மை பாதுகாக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து.
இன்று திருப்பாடல் பதினாறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர்தாமே என் உரிமை சொத்து. உலகத்தில் எத்தனையோ காரியத்தை நம்முடைய சொத்தாக நாம் கொண்டிருந்தாலும் அவைகளெல்லாம் அழிவுறும் அடையாளங்களாக இருக்கிறது. ஆண்டவர் ஒருவர் மட்டுமே அழியாத உரிமை சொத்தாக தன்னையே நமக்கு கையளித்திருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து.
இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இந்த வரிகளை நாம் சொல்லுகிற போதெல்லாம் கடவுளிடத்திலே அடைக்கலம் புகுந்த எவரையும் அவர் கைவிடவில்லை என்கிற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுள் தன்னிடத்திலே முழுமையாய் யாரெல்லாம் அவரிடத்திலே தன்னை ஒப்பு கொடுத்து செபிக்கிறார்களோ அவர்களை அவர் நிறைவாய் ஆசிர்வதித்து அவர்களுடைய துன்ப வேலையிலெல்லாம் கரம் பிடித்து தூக்குகிறார். இன்று அவர் பாதம் வந்து அமர்ந்து அவரிடம் அடைக்கலம் புகுந்துள்ள உங்களுக்கும் இதே ஆசிரை அளிக்கிறார். நன்றியோடு துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து.
ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார் என்கிற வார்த்தைகளும், எனவே நான் அசைவுறேன் என்கிற வார்த்தைகளும் நாம் ஆண்டவருக்குள் கொண்டிருக்கிற பலத்தை வெளிப்படுத்துகிறது. எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் வந்தபோது கூட ஆண்டவரை நம்பிய பிள்ளைகள் நீங்கள் ஒரு நாளும் அசைவுறாமல் ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்தீர்கள். இந்த நல்ல தெய்வத்தை தொடர்ந்து இந்த கிருபையால் உங்களை நிறைத்து வழிநடத்தப் போகிற தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து.
அன்பின் பரமபிதாவே, வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர் என்ற வார்த்தையின்படியாக எங்களுக்கு அறியச் செய்கிறவரே, உமது முன்னிலையில் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு என்பதை நம்பி உடைய பிள்ளைகள் உமது திருமுன் வீழ்ந்து கிடக்கிறார்கள். உமது பாதபடியில் அவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். அவர்கள் இன்று நிறைவை காண்பதற்காக அவர்கள் மன்றாடி செபித்து கொண்டிருக்கிற துன்பங்களுக்கு துயரங்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு இன்று விடுதலை கிடைப்பதற்காக, உமது முன்னிலையில் அவர்களுக்கு அந்த நிறைவான மகிழ்ச்சி கிடைப்பதற்காக நாங்கள் மன்றாடி செபித்து இறை வேண்டலை நன்றியோடு கூடிய வேண்டலாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.